ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களாப்பா? மணி 7 மணி ஆயிடுச்சு. நான் வாசல் கூட்டி தண்ணி தெளிச்சிட்டு அடுப்பில் சாப்பாடு வச்சுட்டு போயிட்டு முருங்கைக்கீரை உடச்சிட்டு வந்துட்டு பாத்திரத்தெல்லாம் எடுத்து போட்டேன் விளக்கறக்கு. இப்போ வந்து ஒரு கோலம் ஒன்று போட்டுருவோம். தண்ணி இழுத்துருச்சு. ஈரத்துலேயே போட்டால் சிமெண்ட் தரை தான் கூட்டி விட்டு தண்ணி தெளித்து விட்டேன். சிப்புன்னு அப்படியே இழுத்துருச்சு சீக்கிரமாக. என்ன கோலம் போடலாம்? கோலம் போட தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. டெய்லி ஏதாவது ஒரு கோலம் வருது, ஏதாவது ஒரு கற்பனையாக ஏதாவது ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவோம். நேற்று இந்த மாடல் தான் போட்டேன், இன்றைக்கி வேறு மாடலில் போடலாம். அந்த பக்கம் பெருசாக போயிடுச்சு, இந்த பக்கம் சின்னதாக வந்துருச்சா, சரி விரிவுபடுத்திக்கலாம். ஒரு கையில் செல்லு ஒரு கையில் கோலன்றதால கொஞ்சம் அப்படி இப்படியுமா வருது. ஏன்னா செல்லு மறைக்குதுல்ல, அதால் தான். நேற்று இந்த மாடல் தான் போட்டேன், ஆனால் இதிலே வேறு மாடல் போட்டேன். இன்றைக்கி இப்படி சுழிச்சுட்ருவோம். நான் கோலம்லாம் சூப்பராக போடுவேன்ப்பா. ஆனால் நிறையா பார்த்துலாம் போட மாட்டேன், மனப்பாடமெல்லாம் எந்த கோலமும் இருக்காது. கற்பனையாகவே நிறைய கோலம் போடுவேன். எனக்கெல்லாம் கோலம் போட விட்டால் எனக்கெல்லாம் டைம்லாம் சொல்லக்கூடாது. சீக்கிரம் போட்டு எந்திரி, இவ்வளோ நேரத்தில் தான் போடணும் அப்படின்லாம் சொல்லவே கூடாது. கம்முன்னு கோலம் போட சொன்னாங்கன்னா என் இஷ்டத்துக்கு விட்டுறணும். திரும்ப சீக்கிரம் முடி, சீக்கிரமாக போடு அப்படிங்கிற பிரச்சனையே இருக்கக்கூடாது. அப்படின்னா நான் போட மாட்டேன் அப்படின்ட்டுருவேன். அதனால் எங்கே போனாலும் எனக்கு கோலம் போட விட்ருவாங்க. யாரும் சீக்கிரம் போடு சீக்கிரம் போடுன்னு சொல்ல மாட்டாங்க. சரிடி உன் இஷ்டத்துக்கு போட்டு எந்திரி அப்படிம்பாங்க. எப்படி அழகா இருக்கா? சும்மா ஒரு டிசைன் மாதிரி போட்டுருவோம். இது இன்னும் நிறைய டிசைன் பண்ணலாம். எனக்கு வீட்டில் வேலை இருக்குது. இப்போ சாப்பாடு வச்சு விட்டேன், இன்னும் பாத்திரம் கழுவணும், துணி துவைக்கணும். அப்புறம் இன்னும் கீரை முருங்கைக்கீரை சாம்பார் வைக்கணும்னு சொல்லியிருந்தேன்ல, முருங்கைக்கீரை ஒன்று உருவணும். முருங்கைக்கீரை உருவுறது உங்களுக்கு வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். முருங்கைக்கீரை உருவி அது ஒரு வீடியோ மாதிரி ஒன்று எடுக்கணும், சரிங்களா? இந்த கோலம்லாம் நம்ம கற்பனையாக எப்படி நம்ம போடணும்னு நினைக்கிறோமோ அப்படி தான்ப்பா. நாமளே வந்து அது சின்ன பிள்ளையிலேருந்தே எனக்கு அந்த மாதிரி ஒரு யோகம் வந்துருச்சு. நிறையா அப்போலாம் வந்து மார்கழி மாதம்னாவே எல்லாம் ஒரு நோட்டும் பேனாவும் தூக்கிட்டு பென்சிலும் தூக்கிட்டு அலைவோம் கோலம் போடுறதுக்கு. உன் கோலத்தை பார்த்து நான் போடுறேன், என் கோலத்தை பார்த்து நீ போடு அப்படிங்கிற மாதிரி. நான் எனக்கெலாம் வந்து கற்பனையாகவே நான் எந்த நோட்டுமே வச்சு பார்த்து போட மாட்டேன். எங்கள் அம்மா தான் பெருமையாக சொல்லுவாங்க, எங்கள் வெண்ணிலா மட்டும் கற்பனை கோலமே தான் போடுவா அப்படின்னு. நல்லா இருக்குங்களா? சும்மா சிம்பிளாக அருமையாக இருக்குல்ல? சூப்பர்.
டெய்லி ஒரு கோலம் போடல எடுக்கலாம். என்னென்னா இங்கே வந்து ரேடியோ பாடும், பாட்டு போட்டு விட்ருவாங்கம்மா சம்மந்தி வீட்டில். அதனால் கொஞ்சம் பிரச்சனை, பாட்டு ஓடிச்சுன்னா அது வீடியோவில் வந்து பாட்டு சவுண்டு கேட்கக்கூடாது, அதுக்காக தான். முடிஞ்சால் நீங்களும் கற்பனையாக போட்டு பழகுங்க. சும்மா இப்போ நானே இது கற்பனையாக இப்போ இந்த கேப் இருக்குது அப்படின்னா, இப்போ இந்த கேப் இருக்குதுன்னா இதில் ஏதாவது ஒன்று இணைக்கலாம். ஒன்று இந்த ஸ்டெப்பில் கொண்டு வரலாம். ஏதாவது இல்லை இந்த மாடலே கூட போடுறோம்னாலும் அடுக்கடுக்காக போட்டுகிட்டே போகலாம், நல்லாயிருக்கும். இல்லை இதில் வேறு ஏதாவது பண்ணுறோம்னாலும் இது பண்ணலாம். இந்த இப்போ வந்து சென்டரில் பார்த்திங்கன்னா சும்மா இருக்கா, இதில் ஒரு கேப்பில் என்ன பண்ணுறோம்னா இப்படி போட்டுவிட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அடுத்து ஒரு புள்ளி மாதிரி, இன்னும் கொஞ்சம் மொட்டையாக இல்லாமல் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். முன்னந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கு எப்படி இருக்கு பாருங்கள். அதுமாரி இந்த இதில் வந்து ஒரு சின்ன சுழி. இதுமாதிரி கற்பனையாக நம்ம என்ன பண்ணணுன்னாலும் நல்லா தான் இருக்கும் அழகாக. அப்படி இந்த இது கொஞ்சம் ஏதோ டிசைன் பண்ணணும் அப்படின்னு நினச்சா இந்த கேப் இருக்கிற இடத்துல நம்ம என்ன போடணும்னு நினைக்கிறோமோ அது மாதிரி போட்டுக்கலாம். இந்த இப்படி ஒரு வளைவு, அவ்வளோதான். இதில் ஏன் மொட்டையாக ஒன்று அப்படின்னு சும்மா நம்மளோட கற்பனைக்காக சொல்கிறேன். நம்மளோட கற்பனைக்காக நம்ம எப்படி வேணாலும் கொண்டுட்டு போகலாம். அதில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து நல்லா இல்லாமல் தான் இருக்கும். அப்புறம் நமக்காக தோணும், இல்லையே இது இப்படி போட்டால் நல்லா இல்லையே, இப்படி போடலாமா, இல்லை இதில் இப்படி போட்டால் நல்லா இருக்கும் பாருங்க. இப்போ நல்லா தான் இருக்குது அந்த இது போட்டது, வளைவு போட்டது. அப்படியே நாம்பளாக என்ன யூகிச்சு போடுறோமோ அதுதான். எனக்கு இந்த யோசனைலாம் நிறையா இருக்கும். பேசும்போது எப்படி பேசணுன்ற யோசனை, கோலம் போடும்போது சிந்திச்சு இப்படி போட்டால் நல்லா இருக்குமா, அப்படி போட்டால் நல்லா இருக்குமா அப்படின்னு அந்த யோசனை இருக்கும். நான் வந்து இப்போ கோலமாவுலேயே மரம் வரைவேன். மரம், ரோஜா பூ எல்லாமே போடுவேன். மரம் சூப்பராக வரைவேன். சில பேர் வந்து எல்லாம் பென்சிலால் பேனாவில் தான் வரைவாங்க. நான் கோலமாவுலேயே மரம் வரைவேன். ஏன்னா எனக்கு மரம் வரைகிறது தெரியும். அதனால் நமக்கு கலக்க தெரிஞ்சவங்களுக்கு எதில் வேணாலும் செய்வாங்க. அழகாக இருக்கா? அவ்வளோதான்.
சரிப்பா, மணி 7:15 ஆகுது. பாருங்கள், துணி பாருங்கள் அம்பிட்டு இருக்குதுன்னு. இந்த இதில் தான் நடக்கிறது, இந்த கல்லெல்லாம் நடக்கிறது எனக்கு கால் வலி அத்தனை வலி. பாருங்க, இது ஃபுல்லாக பாப்பா துணி. இது நேற்றுலாம் துணி துவைக்காமல் முடியாமல் போட்டுட்டேன். இது எப்படின்னா சோப்பில் ஊற கக்காலாம் அலசிட்டு சோப்பில் ஊற வச்சு நல்லா கும்மி ரொம்ப ரெண்டு அலசு மாரி அலசி வச்சுட்டேன். இன்றைக்கி தான் டெட்டாயில் போடணும். ஆனால் அப்படியே டெட்டாயில் போட மாட்டேன், திரும்பவும் ஒரு டைம் சோப்பு தண்ணியில் ஊற வச்சு துவைச்சிட்டு தான் போடுவேன். இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் ஊற வச்சு துவைக்கணும். இது வந்து நேற்று கஞ்சி வத்தல் போட்ட சேலை. இது வந்து பாப்பாவுக்கு கக்கா துணி, இதுவும் பாப்பாவுக்கு கக்கா துணி. எல்லாம் ஊற வச்சு கக்கெல்லாம் எடுத்து ப்ரஷ் போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் சோப்பு தூளில் ஊற வச்சு துவைச்சி ஃபுல்லாக காய வச்சு அதை அப்படியே தொடச்சி தொடச்சி ஒரு தூசு துப்பு இல்லாமல், ஏன்னா காயும் போது கீழே கீழே விழும்ல, அப்படியே அழகாக பார்த்து பார்த்து மடித்து ஸ்டாக்கில் வச்சுக்குவோம். நேற்று மத்தியானத்துலேருந்து சேர்ந்த துணி இது. நேற்று சாயந்தரம் வரையும் துவைச்சிட்டேன். அதுக்கப்புறம் சேர்ந்தது என்னால் முடியலன்ட்டு கம்முன்னு வச்சுட்டேன். எவ்வளோ வேலை தான் செய்ய முடியும் ஒரு நாளைக்கு இன்னும் வச்சுட்டேன். இப்போ இது ஃபுல்லாக போடணும். பாத்திரம் நைட்டே விளக்கிட்டோம். இப்போ காலையில் டீ வச்ச பாத்திரம் மட்டும்தான் இருக்குது, அது மட்டும் விளக்கணும். சரிப்பா, நான் போய் முருங்கீரை உருவுறேன். முருங்கீரை உருவுறத வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். Okay, bye.